தம்பி
உறுதியானது. தயவு செய்து ஆடுகளம் செல்ல வேண்டாம்.
எங்களது அழைப்பினை ஏற்று வந்த மந்திரிவாடை பாளையம்பட்டி.
ஆடுகளம் இரண்டில் இதனைத் தொடர்ந்து தமிழன் ஸ்போர்ட்ஸ் கிளப் சி தூத்துக்குடி அதனை எதிர்கொள்ளும் ஸ்ரீ உச்சி மகா காளியம்மன் kabaddi குழு ஏ புதுப்பட்டி. ஆடுகளம் இரண்டு.
எங்களது அழைப்பினை ஏற்று வந்த எஸ்கேஆர் ஃப்ரெண்ட்ஸ் கிளப் அணியின் நட்சத்திர வீரர் கணேசன் என்ற மின்னல் ஜி. ஸ்ரீவில்லிபுத்தூர் மூன்று வெற்றி புள்ளிகள். ஆடுகளம் ஒன்றில் கடைசி ஐந்து நிமிடம். தம்பி தண்ணி அடிச்சுடுறா களமின் ஒன்றுக்கு.
வாணி எந்திரா, தண்ணி தெளிச்சு விடுறா.
ஸ்ரீவில்லிபுத்தூர் மூன்று புள்ளிகள், விருதுநகர் ஏழு புள்ளிகள். Favour of Virudhunagar. மாணி அடிச்சிடுறா.
அண்ணே குளிர் சொன்ன டீம் வந்தீங்களா இல்லையா? டைம் போறோமா உங்களுக்கு?
Two time out over Srivilliputhur அணியினருக்கு. Two time out over Srivilliputhur. Third raid Virudhunagar அணியினருக்கு தேர்ட் ரைட். கடைசி நான்கு நிமிடம் வெற்றி தோல்வி நிர்ணயிக்கும். ஆறு ஏழு ஸ்ரீவில்லிபுத்தூர் அணியினர் ஆறு வெற்றி புள்ளிகளும் விருதுநகர் அணியினர் ஏழு வெற்றி புள்ளிகளும். மிகவும் விறுவிறுப்பான ஆட்டம். பேக்கில் பின்னாடி தள்ளி நில்லுங்கண்ணே, விருதுநகர் பின்னாடி. மூன்று நிமிடம். Seven six favour of Virudhunagar.
Twenty-five, twenty-six, twenty-five, twenty-six, twenty-seven, twenty-eight, last five.
எப்பா நீ பிளேயர் கரெக்டா இருப்பா, லைனை பொறுத்த நீ என்ன சொல்றது? தப்பா விளையாட நீ ஓ தப்பு, ஆறு பண்ணி நீ இறங்கணும்.
தம்பி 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 இங்க கேளுங்க. நீங்க மற்ற இடத்துல விளையாடுற மாதிரிக்கு இந்த போட்டி கிடையாது. நீங்க விளையாடுற இடம் களம்.
நடுவர்கள் தீர்ப்பே உறுதியானது. தயவு செய்து ஆர்குமெண்ட் செய்ய வேண்டாம். தயவு செய்து ஆர்குமெண்ட் செய்யாதீங்க. வீரர்கள் கவனத்திற்கு தயவு செய்து நடுவரிடம் வாக்குவாதம் திருத்தி அமைக்கப்படும் என்று மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். தயவு செய்து நடுவரிடம் வாக்குவாதம் செய்ய வேண்டாம்.
ஏய், தயவு செய்து இந்த உள்ள ஓரத்தில் நிற்கிறவங்க கொஞ்சம் பின்னாடி நில்லுங்கப்பா. எத்தனை தடவை சொல்லிட்டு வரோம், இப்போ தான் சொல்லிட்டு வந்தோம், எத்தனை தடவை சொல்ல? கொஞ்சம் மேட்சை டிஸ்டர்ப் பண்ணாம இருக்க, பின்னாடி இருந்து பார்க்கணும் தெரிய வேண்டாமா? கொஞ்சம் பின்னாடி நில்லுங்கப்பா.
பாளையம்பட்டி கொஞ்சம் ரெடியா இருங்க.
Twenty five twenty six last three.
ஆடுகளம் ஒன்றில் கடைசி இரண்டு நிமிடம். வெற்றி தோல்வி நிர்ணயிக்கும் கடைசி இரண்டு நிமிடம். ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆறு புள்ளிகளும் விருதுநகர் ஒன்பது புள்ளிகளும். Favour of Virudhunagar. Third raid Virudhunagar, third raid.
Twenty five twenty six last. Third raid, third raid.
Srivilliputhur ஏழு புள்ளிகள். கடைசி ஒரு நிமிடம். வெற்றி தோல்வி நிர்ணயிக்கும் கடைசி ஒரு நிமிடம்.
கல்போது ஆறு, பாலவநத்தம் ஏழு. Twenty five twenty six twenty seven முதலில்.
இந்த ஆட்டத்தில் விருதுநகர் அணியினர் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது. மந்திரி வாடை.
Twenty five twenty six.
Tamilan sports club C Thoothukudi அதனை எதிர்கொள்ளும் ஸ்ரீ உச்சி மகா காளியம்மன் kabaddi குழு ஏ புதுப்பட்டி. டீம் ரெடியாக வச்சுக்கோங்க. இந்த ஆட்டம் முடிந்த மறுகணமே ஏ புதுப்பட்டி தூத்துக்குடி. எங்களது அழைப்பினை ஏற்று வந்த இரு அணிகளுக்கும் கமிட்டி சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். பாளையம்பட்டி ஃபர்ஸ்ட் ஒன்.
இந்த ஆட்டத்தில் பாலவநத்தம் அணியினர் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது. எங்களது அழைப்பினை ஏற்று வந்த.